Praise the Lord. Praise the Lord. இந்த நாளிலே இந்த சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனத்தை வாசிக்கலாம்.
அவர்கள் கூப்பிடுதலை அவர் கேட்கும் போதோ
அவர்கள் கூப்பிடுதலை அவர் கேட்கும் போதே
அவர்களுக்கு உண்டான இடுக்கத்தை அவர் கண்ணோக்கி
அவர்களுக்கு உண்டாக்கும் இடுக்கத்தை அவர் கண்ணோக்கினார்.
இடுக்கத்தை அவர் கண்ணோக்கி கண்ணோக்கி amen.
Praise the Lord. இந்த அஹ், சங்கீதங்களை நாம் பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அநேக தரம் சோரம் போகிற, அநேக தரம் கர்த்தரை விட்டு பின்வாங்குகிற ஒரு சங்கீதம் தான் இதை எழுதப்பட்டிருக்கிறது.
அல்லேலூயா.
Praise the Lord.
அல்லேலூயா.
முழுவதும் இந்த சங்கீதங்களின் அஹ், நூற்றி ஆறாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து தான் சொல்லப்படுகிறது. தேவன் செய்த அற்புதங்களை குறித்து சொல்லப்படுகிறது. அவர்கள் தேவன் செய்த அற்புதங்களை சீக்கிரத்தில் என்ன பண்றாங்க? மறந்து போயிடுறாங்க. மறந்து போயிட்டு ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவர்கள் செவி கொடுக்காதபடி பின்வாங்கி போகிற ஒரு சூழ்நிலையை தான் நாம் பார்க்கிறோம். Praise the Lord. அதிலே அந்த சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி ஆறாம் அதிகாரம் இந்த நாற்பத்தி நான்காம் வசனத்தை நாம் மறுபடியும் வாசிக்கலாம்.
அவர்கள் கூப்பிடுதலை அவர் கேட்கும் போதோ
அவர்கள் கூப்பிடுதலை அவர் கேட்கும் பொழுது அவர்களுக்கு உண்டான இடுக்கணை அவர் கண்ணோக்கி.
அவர்களுக்கு உண்டான இடுக்கத்தை அவர் கண்ணோக்கி. ஆமென்.
Praise the Lord.
அல்லேலூயா.
இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடாமல் பின்வாங்கின பொழுது அவர்கள் சத்துருவின் கையிலே ஒப்பு கொடுக்கப்படுகிறார்கள். அந்நிய ஜாதிகளிடத்திலே அவர்கள் ஒப்பு கொடுக்கப்படுகிறார்கள். அந்த அந்நிய ஜாதிகள் அவர்களை ஒடுக்கும் பொழுது, அவர்களை நெருக்கும் பொழுது, அவர்களை கடினமாய் நடத்தும் பொழுது அவர்கள் தேவனை நோக்கி கூப்பிடுகிறார்கள். Praise the Lord. அவர்கள் தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது தேவன் அவர்கள் கூப்பிடுதலை மாத்திரம் கேட்கிற கேட்கவில்லை, அவர்கள் எந்த இடுக்கணிலே இருக்கிறார்கள் அதை கண்ணோக்கி பார்க்கிறார்.
ஆமென். அல்லேலூயா.
Praise the Lord.
அல்லேலூயா.
அவர்கள் எந்த இடுக்கணிலே இருக்கிறார்களோ அதை கண்ணோக்கி பார்த்து அதிலிருந்து அவர்களை தேவனாகிய கர்த்தர் விடுவிக்கிறார்.
அல்லேலூயா.
வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர், தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவர்.
உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் ஆமென். அல்லேலூயா.
நமக்கு இன்னைக்கு அஹ், உங்க வாழ்க்கையில நீங்க ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டீங்க, ஏதோ ஒரு போராட்டம் உங்க வாழ்க்கையில இருக்குது, ஏதோ ஒரு பாடுகள் மத்தியிலே நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு இருக்கும் பொழுது அந்த சூழ்நிலையில நீங்கள் உங்கள் உறவுகளையோ உங்களை சுத்தி இருக்கிற ஜனங்களையோ நீங்கள் கூப்பிடும் பொழுது அவர்கள் வந்து உங்கள் கூப்பிடுதலை கேட்பார்கள்.
கேட்கிறது மாத்திரமல்ல, அஹ், அவங்க அந்த கூப்பிடுதலை மாத்திரம்தான் கேட்பாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனையில இருக்கிறீங்க, நீங்க என்ன போராட்டத்துல இருக்கிறீங்க, அதிலிருந்து உங்களை அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, விடுதலை ஆக்க மாட்டாங்க. கேட்டுட்டு என்ன பண்ணிடுவாங்க, போயிடுவாங்க. நாம கூப்பிடுற அந்த காரியத்தை, நம்ம சொல்ற அந்த காரியத்தை அவங்க கேட்டுட்டு போயிடுவாங்க. அந்த பிரச்சனைக்கு ஒரு விடிவோ, அந்த போராட்டத்திற்கு ஒரு முடிவோ, அந்த இரு இடுக்கணுக்கு ஒரு அதிசயமோ அவங்களால என்ன பண்ண முடியாது, செய்ய முடியாது. Praise the Lord. இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனங்களே, இன்றைக்கு நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை விட்டு விலகி கர்த்தருடைய வசனத்திற்கு நீங்கள் செவி கொடாமல் பல சூழ்நிலைகளிலே அப்படி நீங்கள் இருக்கும் பொழுது உங்களுக்கு பிரச்சனைகளும் போராட்டங்களும் வந்து சேருகிறது. அந்த போராட்டங்களும் பிரச்சனைகள் வரும் பொழுது அதை நீங்கள் உணர்ந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுதெல்லாம் கர்த்தர் உங்கள் கூப்பிடுதலை கேட்கிறவர் மாத்திரமல்ல, நீங்க எந்த பிரச்சனையில இருக்கிறீங்க, நீங்க எந்த இடுக்கணில இருக்கிறீங்க, எந்த போராட்டத்துல நீங்க இருக்கிறீங்க, அதிலிருந்து உங்களை விடுவிக்கிறவர் தான் நம் தேவனாகிய கர்த்தர். Praise the Lord. Praise the Lord. இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தெய்வ ஜனங்களே, இன்றைக்கு நீங்க என்ன பிரச்சனையில இருக்கிறீங்க, என்ன ஒரு ஆபத்துல இன்றைக்கு சிக்கி கொண்டிருக்கிறீங்க, என்ன ஒரு இடுக்கணில நீங்க இன்றைக்கு சிக்கி கொண்டிருக்கிறீங்க, அதை கர்த்தர் அறிவாராக. உங்கள் ஆபத்திலிருந்து தேவனாகிய கர்த்தர் உங்களை விடுவிப்பாராக. உங்கள் இடுக்கணிலிருந்து கர்த்தராகிய தேவன் உங்களை விடுவிப்பாராக. உங்கள் போராட்டத்திலிருந்து கர்த்தராகிய இயேசு உங்களை விடுவிப்பாராக. தங்கள் ஆபத்திலே அவரை நோக்கி கூப்பிட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தங்கள் ஆபத்திலே அவர்களை நோக்கி கூப்பிட்ட பொழுது தேவன் கூப்பிடுதலை மாத்திரம் கேட்கிறவர் அல்ல. நீங்கள் என்ன ஆபத்திலே இருக்கிறீர்கள், நீங்கள் என்ன இடுக்கணிலே இருக்கிறீர்கள், என்ன நெருக்கத்தில் இருக்கிறீர்கள், அதை தேவன் அறிந்து அதிலிருந்து உங்களை விடுவிக்கிறவர். இன்றைக்கு உங்களை விடுவிப்பார். உங்கள் இடுக்கணிலிருந்து உங்களை விடுவிப்பார். உங்கள் நெருக்கத்திலிருந்து உங்களை விடுவிப்பார். உங்கள் போராட்டத்திலிருந்து உங்களை விடுவிப்பார். ஒருவேளை உங்க இடுக்கண், நெருக்கம், ஆபத்தை நீங்க அறிந்து பல மனிதர்களை உங்கள் உறவுகளிடத்தில் நீங்கள் சொல்லி இருக்கலாம். ஆனால் அவர்கள் அதை கேட்டிருக்கலாம். ஆனால் அதிலிருந்து உங்களுக்கு அவர்கள் விடுதலை கொடுக்க முடியாது. அதிலிருந்து உங்களை அவர்கள் மீட்டெடுக்க முடியாது. வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு நீங்கள் என்ன இடுக்க நிலை இருக்கிறீர்கள், என்ன போராட்டத்தில் இருக்கிறீர்கள், என்ன ஆபத்தில் இருக்கிறீர்கள், அதை தேவன் அறிவார். உங்கள் கூப்பிடுதலை கேட்பவர் மாத்திரமல்ல, உங்கள் பிரச்சனையிலிருந்து இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுப்பார். உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். உங்களுக்கு ஒரு நன்மை செய்வார். இன்றைக்கும் அவர் ஜீவன் உள்ளவராக, ஜீவாதிபதியாக இருக்கிறார். இந்த சங்கீதம் நூற்றி ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், கர்த்தர் நல்லவர். Praise கர்த்தர் நல்லவரா? உங்க வாழ்க்கையில கர்த்தர் நல்லவராய் இருப்பார். உங்கள் குடும்பத்திற்கு கர்த்தர் நல்லவராய் இருப்பார். உங்கள் பிரச்சனை, போராட்டம், நெருக்கத்திலே கர்த்தர் நல்லவராயிருந்து உங்களை அவர் விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். Praise the Lord.